இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முறுக்கு தான் செய்ய போகிறோம். வீட்டில் வந்து ஸ்நாக்ஸ் எதுவும் இல்லை. பசங்களுக்கு வந்து ஸ்கூலுக்கு வந்து நான் ஸ்நாக்ஸ் வந்து கடையில் வாங்கி கொடுக்க மாட்டேன், வீட்டிலேயே தான் செஞ்சு கொடுப்பேன். இன்றைக்கி வந்து முறுக்கு தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி சாட்டர்டே சண்டே செஞ்சு வச்சோம்னா மண்டே வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் இன்றைக்கி எல்லாம் ரெடி பண்ணுறேன். இப்போ என்னென்ன போடுறேன்னு பாருங்கள். இப்போ வந்து நான் ரேஷன் பச்சை அரிசி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து 2 கிலோ. இது வந்து 1 கிலோ படியே நான் 2 கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது ஒன்று. அதே மாதிரி ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு ஒரு 50 கிராம் போட்டுக்குங்க. உளுத்தம் பருப்பு ஒரு 10 கிராம் போட்டுக்குங்க. கிராம் கணக்கில் சொல்கிறேன், அந்த அளவில் போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. இது வந்து எல்லாம் ஒரு 5-6 டைம் நல்லா கழுவி வெயில காய வச்சிடலாம். நல்லா அலசி அலசி கழுவணும். அப்போதான் வந்து இந்த இது அழுக்குலாம் போகும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் எவ்வளோ அழுக்கா இருந்துச்சு, இப்போ பாருங்க எவ்வளோ தண்ணி பாருங்க எவ்வளோ இதாக இருக்கு. இந்த மாதிரி நான் 6 டைம் கழுவுனேன். அதே மாதிரி நீங்களும் 6 டைம் கழுவிட்டு சுத்தமாக தண்ணி இருத்துருங்க. இருத்துட்டு ஒயிட் கிளாத்தில் போட்டு வெயிலில் காய வச்சுக்குங்க. இந்த மாதிரி ஒயிட் துணி போட்டுக்குங்க. கலர் துணி போட்டால் சாயம் பிடிச்சிக்கும். அதனால நல்லா ஒயிட் கிளாத்து லுங்கி எடுத்து போட்டுக்குங்க. இந்த மாதிரி பலாசனையாக காய வச்சிங்கன்னா சீக்கிரம் காஞ்சிரும். இங்க ரவை கூட ஈரம் இருக்கக்கூடாது. அவ்வளோதாங்க. காய வச்சு எடுக்கும்போது பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காஞ்சிருச்சு. இப்போ இது எடுத்து இந்த டீப்பில் போட்டு அரிசி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
அரிசி வந்து 2 கிலோ அரைச்சிட்டு வந்தேன். ஆனால் நான் 1 கிலோ தான் போட்டுக்கிறேன். 1 கிலோ அரிசி மாவுக்கு வந்து நான் 1/2 கிலோ கடல மாவு கொட்டிக்கிறேன். இந்த மாதிரி ஜெல்சி போட்டுக்குங்க. ஏன்னா கடல மாவு வந்து கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஜெல்சி போட்டுக்குங்க. 1 கிலோவுக்கு 1/2 கிலோ கடல மாவு. இப்போ வந்து நான் ஓமம் தண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டேன். நீங்கள் வந்து பாரு அளவு சொல்கிறேன். இந்த அளவுக்கு ஓமம் போட்டுக்குங்க. தண்ணியில் ஊற வச்சு போட்டால் தான் அது கரையும், இல்லைன்னா அப்படியே நின்றுக்கும். அது பாருங்கள், தண்ணியில் ஊற வச்சுங்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கரையட்டும், அப்புறம் சேர்த்துக்கிறேன். கரைக்கும் போது உப்பு பாருங்கள், உங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. நான் இந்த அளவுக்கு போடுறேன். மிளகாத்தூள் சில்லி பவுடர் வந்து நான் கடையில் வாங்கி தான் போட்டுங்கிறேன். ஏன்னா அதுதான் கலர் கொடுக்கும். காரம் இப்போ சில்லி பவுட்ரு போட்டோடனே நல்லா இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு, இந்த சில்லி பவுட்ரு, மாவு எல்லாம் மிக்ஸ் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ வந்து இந்த ஓம தண்ணியை ஊற்றிக்குங்க. ஓம தண்ணி போட்டு அதையும் கலக்கி விட்டுக்குங்க. கலக்கி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முறுக்கு பதத்துக்கு நான் பிசைஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசையணும். ரொம்ப கொல கொலன்னு போயிடக்கூடாது. பாருங்க, இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். இப்படி அழுத்தினா கையை விரல் இறங்கணும். சாஃப்டாக இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துன்னு லைட்டாக எண்ணெய் விட்டு பிசைஞ்சிக்கங்க. இது நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. எண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நான் அடுப்பற்ற வச்சுட்டு பிழிஞ்சு விடும்போது நான் காமிக்கிறேன்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ரவுண்டாக நல்லா உங்களுக்கு எந்த சைஸ்க்குன்னா அந்த சைஸ்க்கு புழிஞ்சு விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி போட்டுக்குங்க. பெருசாக வேணால் பெருசாக சுற்றிக்குங்க, சின்னதாக வேணால் சின்னதாக சுற்றிக்குங்க. இந்த மாதிரி எல்லா முறுக்கையும் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு அடிசலுக்கு வந்து நான் 5 முறுக்கு விட்டுனுங்கிறேன். இந்த மாதிரி திருப்பி விட்டுக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சிவந்து வரணும். சிவந்து வந்த பின்னாடி எடுத்துடணும். பாருங்கள், இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம் எல்லாத்தையும். இங்கே பாருங்க, இப்போ வர முறுக்குழல்லாம் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி முறுக்குழல்ல வந்து இந்த மாதிரி நிறைய நிறைய அச்சுங்களாக இருக்கும். உங்களுக்கு எந்த அச்சு வேணுமோ அந்த அச்சில் போட்டுக்குங்க. பாருங்கள் எப்படி வருதுன்னு பாருங்கள்.
ஸ்டார் மாதிரி போட்டா ஸ்டார் மாதிரி போடலாமா?
அதை எடுத்துட்டு நட்சத்திர முறுக்கு போடலாம். பாருங்கள், இந்த முறுக்கு இவ்வளோ போட்டுனுறோம். இப்போ வந்து நட்சத்திர முறுக்கு எங்கள் வீட்டுக்காரர் புழிஞ்சு விட்றாரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், கடையில் விட இங்கே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத நான் எப்படி சொன்னேனோ அதே லெவலில் போட்டு செஞ்சு பாருங்கள். அருமையாக இருக்கும். கடை முறுக்கே தோத்துருன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்குது. பாருங்கள், நட்சத்திர முறுக்கு. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து மிச்சர் புழிஞ்சு விட்றாரு பாருங்கள்.
பெருசா.
இது எடுத்துட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இடியாப்பம் மாதிரி வந்துனுங்க, ரவுண்டாக அழகாக இருக்குது. அப்படியே திருப்பி போடும். இது நல்லா வெந்து வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே எடுத்துகிட்டு போகிறீங்க. நல்லா வெந்து வரட்டும், எடுக்கும்போது காமிக்கிறேன் நான். பாருங்க, வெந்துருச்சு. எங்கள் வீட்டுக்காரர் எப்படி கம்பிலே எடுக்கிறாரு பாருங்க.
இடியாப்பமே உழு, இடியாப்பமே உழு, இடியாப்பம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீட்டு முறுக்கு, பட்டை முறுக்கு பாருங்க. பட்டை முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், பட்டை முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முறுக்கு எல்லாம் போட்டாச்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் குயின்ஸ் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye friends.